இப்போ பார்த்தோன்னா குமரன் வந்து வீட்டுக்கு வந்தோடனே என்ன செய்றாங்கன்னா, காவேரி அம்மா எல்லாருமே எங்கே நம்ம காவேரி எங்கன்னு கேட்குறாங்க. இன்னும் காவேரி வரலையா அப்படின்னு குமரன் கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து பார்த்தோன்னா இங்கே கங்கா கால் பண்ணுறாங்க. என்ன காவேரி இன்னும் வரல அப்படிமே, இல்லை இன்றைக்கி லாஸ்ட் ஒர்க்கிங் டேனால அது வந்து கொஞ்சம் வேலை இருக்குது, கொஞ்சம் லேட்டாக தான் வருவேன்றாங்க. அம்மா பேசணுன்றாங்கமே, எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வச்சுறாங்க. அதுக்கடுத்து கா காவேரி அம்மா திருப்பி சொல்கிறாங்க, திருப்பி அவளுக்கு ஃபோன் போடுற என்ன பண்ணிகிட்ருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு டென்ஷனில் இருக்காங்க. இங்கே பார்த்தோன்னா காவேரி நல்ல போலீஸில் பயங்கரமாக பேசுகிறாங்க. இந்த மாதிரி விஜய் என்ன முடிவெடுக்கிறாரோ அதுக்கு நான் ஓகேன்னு தான் சொன்னேன். ஆனால் வந்து விஜய்க்கே விருப்பம் இல்லைன்னா எப்படி கல்யாணம் பண்ணு கல்யாணம் பண்ணுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கேட்குறாங்க. போலீஸும் சொல்கிறாங்க, காவேரி கேட்குறது கரெக்ட் தானே இந்த பொண்ணு கேட்குறது அப்படின்ட்டு. ரெண்டு பேரும் பேசியிருக்கப்பே ஒரு பயங்கர சண்டை வர மாதிரி இருந்துச்சு. ரெண்டு பேரும் கொஞ்சம் வெளியே போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் என்ன சொன்னால் காவேரி வெண்ணிலாவும் வெளியே அனுப்பிச்சிட்ருக்காங்க. இங்கே பார்த்தோன்னா விஜயோட சித்தப்பா பயங்கரமாக பேசுகிறாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு விஜய் செம்ம டென்ஷன் ஆகிறாங்க. காவேரி வந்து எல்லா விஷயத்தையும் தாத்தாட்ட சொல்கிறாங்க. தாத்தா வந்து சொல்கிறாங்க, நீ கவலைப்படாதம்மா நான் வந்துடுறேன் சொல்லிட்டு தாத்தா வந்து இங்கே போலீஸ் ஸ்டேஷனுக்கு கிளம்பி வராரு. தாத்தா நடந்த விஷயத்தெல்லாம் எடுத்து சொல்கிறாங்க. பிரச்சனை ஒரு வழியாக முடிஞ்சிடுச்சு. வெண்ணிலா வந்து இனிமேல் இந்த மாதிரி பிரச்சனை பண்ணிங்கன்னா உங்களுக்கு அவ்வளோதான், மரியாதை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் எழுதி வாங்கி நம்ம வெண்ணிலாவை அனுப்பிச்சி விட்றாங்க. நீங்கள் எந்த மாதிரி நடந்தால் நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். Thank you.